படையப்பா படத்தில் நமக்கு ரெண்டு மூணு விஷயம் மனசுலேயே நிற்கும். ஒன்று அஃப்கோர்ஸ் நம்ம சூப்பர் ஸ்டார். அடுத்தது வந்து வில்லி, அதாவது ரம்யா கிருஷ்ணன், ரகுவரனுக்கு எகனையா தமிழில் ஒரு வில்லி. அடுத்தது ரம்யா கிருஷ்ணனோட கார். அந்த கார் வரும்போது ஒரு மியூசிக் ஒன்று வரும், ரஹ்மான் போட்டிருப்பாரு அப்படின்னு ஒன்று வரும். இந்த கார் வந்து நிற்கும், அந்த ரெண்டு கதவும் அப்படியே திறக்கும், அப்படியே ஒரு அன்னப்பறவையோட சிறகு மாதிரி அது. அதை பார்க்கும்போது நமக்கெல்லாம் அது மேலே ஒரு ஃபேசினேஷன் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதே மாதிரி படிக்காதவன் படத்துலையும் ரஜினிகாந்த் வந்து கார்கிட்ட பேசுவார். கார் அவர் சொன்னதெல்லாம் செய்யும். அவர் திரும்பி பார்க்கும்போது கார் கதவு தானாகவே மூடிக்கும். இந்த காலத்தில் கார் ட்ரங்க் மூடுறது, கார் கதவு கிளாமராக இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சகஜமாக போச்சு. இப்போ லேட்டஸ்ட் பேச்செல்லாம் self driving cars பற்றி தான். Self driving cars நம்ம ஊருக்கு வருமா? வந்தால் எப்படி இருக்கும் பார்த்துருவோம். இது வரைக்கும் கம்ப்ளீட்டாக self driving கார் வரலைன்னா கூட ஸ்டீரிங் வீலில் கை வச்சா போதும், கார் தானாகவே போகும். இப்போ நம்ம tesla லேயே அதை நம்ம பார்க்கலாம். என்ன, யாராவது ஒருத்தர் வண்டிக்குள்ளே இருக்கணும். இப்போ நம்ம பேசுறது வண்டிக்குள்ளே யாருமே இருக்க மாட்டாங்க, வண்டி தானாகவே போகும். எப்படி சார் தானாக போகும்? மனுஷன் மனசு வச்சா எல்லாமே நடக்கும். நம்ம சினிமாலேயே இதெல்லாம் பற்றி நிறையவே கற்பனை பண்ணி பார்த்துட்டோம். Love Bug அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் படம், நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் ரிலீஸ் ஆன படம். அதில் வரும் ஒரு கார், அந்த கார் பேர் Herbie. பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும். கார் மேலே நம்பர் ஃபிஃப்டி த்ரீன்னு எழுதியிருக்கும். அந்த காருக்கு டிரைவர்லாம் இருப்பாங்க. ஆனால் ஹர்பிக்குன்னு ஒரு மனசு இருக்கும். அது இத்தினூண்டு காராக இருந்தாலும் ரேஸ் எல்லாம் ஜெயிக்கும். அந்த படம் ரொம்ப பாப்புலர் ஆச்சு. அந்த படத்துக்கு நிறைய சீக்வல் வேற ரிலீஸ் ஆச்சு. அடுத்தது ஒம்பது வருஷம் கழிச்சு நைன்டீன் செவன்டி செவனில் ஒரு பயங்கர ஹாரர் த்ரில்லர் ஃபிலிம், நெவாடான்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு மலை பிரதேசத்தில் ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு டன்னல் வழியாக ஒரு கார் வரும், பிரம்மாண்டமாக இருக்கும். இவங்களை துரத்த ஆரம்பிக்கும். இவங்க பயந்து ஓடுவாங்க, இவங்களை தள்ளிட்டு ஓடிடும். அதே மாதிரி ஒரு வழிப்போக்கன் வந்து லிஃப்ட் கேட்பாரு. கார் லிஃப்ட் கொடுக்கலன்னா காரை பிடிச்சி அந்த ஆள் கண்ணா பின்னான்னு திட்டுவார். கார் கொஞ்சம் தூரம் போய் நின்றுட்டு திரும்ப வந்து இந்த ஆளை அடிக்கும். இது சக்க போடு போட்ட ஒரு த்ரில்லர் ஃபிலிம் the car. இதில் என்ன பியூட்டினா, இந்த காரில் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த படத்தில் அந்த கார் வந்து ஈவன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர் அவங்களெல்லாம் துரத்தும். அவங்க எல்லாரும் போய் ஒரு கிரேவ்யார்டில் போய், அதாவது ஒரு மயானத்தில் போய் ஒளிஞ்சுப்பாங்க. அந்த கிரேவ்யார்டுக்குள்ளே மட்டும் அது வராது. இந்த படம் ட்ரிச்சியில் அருணா தியேட்டர் இல்லை பிளாசா தியேட்டரில் பார்த்த ஞாபகம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. யாராவது யாருக்காவது ஞாபகம் இருந்தால் அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அந்த படம் முடிஞ்ச பிறகு நான் எங்கள் அப்பாட்ட கேட்டது எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்குது. அப்பா, இந்த மாதிரி கார்லாம் தானாகவே டிரைவ் பண்ண முடியுமா? போடா தம்பி, அதெல்லாம் படத்தில் சும்மா காட்டுறாங்க, நீ சும்மா பயப்படாத அப்படின்னு எங்கள் அப்பா என்ன சமாதானப்படுத்தினார். Cars அப்படின்னு ஒரு பிக்சார் ப்ரொடக்ஷன் படம், அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட். அதுலேயும் இதே மாதிரி ஒரு self driving car.
லைட்னிங் மெக்வீன் அப்படின்னு அந்த ஒரு கார் வந்து தனக்கு தான் ஒரு பெரிய அப்பா டக்கர்னு நினப்பு. ஒரு நாளைக்கு அது வழி தொலைஞ்சு ரூட் சிக்ஸ்டி சிக்ஸில் வந்து மற்ற சாதாரண கார்களை சந்திக்கும். அப்போ தான் வாழ்க்கைனா என்ன, நட்புனா என்ன அப்படின்னு அதுக்கு புரியும். நம்ம ஆழ் மனசில் இந்த மாதிரி கற்பனை எல்லாம் உருவாச்சுன்னு வச்சுங்களேன், கூடிய சீக்கிரம் இதெல்லாம் நடந்துரும். இப்போ driverless cars வந்து ஒரு ரியாலிட்டி ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் நிறைய இடத்துல இதை வந்து வெள்ளோட்டமே விட்டாங்க. இதில் மூணு பிளேயரை மட்டும் நம்ம பார்ப்போம். waymo. waymo வந்து கூகுள் ஓன் பண்ணுற கம்பெனி. ஏற்கனவே ஃபீனிக்ஸு, லாஸ் ஏஞ்சலஸு, ஆஸ்டின் இந்த மாதிரி சிட்டிஸ்லாம் வெள்ளோட்டம் பார்த்துட்டு இருக்காங்க. பெருசாக எந்த பிரச்சனையும் வரல அவங்களுக்கு. அடுத்தது சைனால baidu apollo ங்கிற கம்பெனி. அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. ரோபோ டாக்ஸியை இருபத்தஞ்சு சிட்டியில் விட்டுருக்காங்க. ராத்திரி மழை, டிராஃபிக்கு அப்படின்னு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை வந்து ரியல் டைமில் ட்ரெயின் பண்ணியிருந்திருக்காங்க. அடுத்தது நமக்கு பரிச்சயமான tesla. அவங்களும் ஆஸ்டினில் டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் கொஞ்சம் நிறைய இஷ்யூஸே வந்திருக்கு. பிரேக்கிங்கில் இஷ்யூஸு, ராங் இன்டர்செக்ஷனில் உள்ளே புகுறது, யாரையோ ஒருத்தர் இடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு. இதனால சில கான்ட்ரவர்சி உருவாயிருக்கு. அவங்க மேலே டெஸ்ட் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க? tesla வந்து ரொம்ப சிம்பிள். எல்லாமே கேமரா வச்சு தான். அந்த கேமரா வந்து நூற்றுக்கணக்கான விஷயத்த tesla வோட கம்ப்யூட்டர், அதாவது அதோட மூளை கிட்ட சொல்லும். அந்த மூளை யோசிச்சு எப்போ எதை பண்ணணுமோ அதை செய்யும். ஆனால் waymo, baiduலாம் அப்படி அவங்கெல்லாம் செய்யலை. அவங்களோடது மெயினாக வந்து என்னென்னா, அவங்க யூஸ் பண்ணுற டெக்னாலஜி பேர் lidar. லிடார்னா என்ன? Laser imaging detection and ranging. அது லேசர் பல்ஸை எல்லா பக்கமும் ஷூட் பண்ணும். அதுக்கப்புறம் அது எவ்வளோ டைம் ஆகும் அந்த லேசர் பல்ஸ் திரும்ப வர்றதுக்கு அப்படின்னு கனெக்ட் பண்ணிட்டு ஒரு த்ரீ டி மேப்பை கிரியேட் பண்ணுது. அதுக்கு வந்து இந்த கலரு, சன்ஷைனு அதை பற்றிலாம் எந்த கவலையுமே கிடையாது. அது ஃபிசிக்கல் ஸ்பேஸில் என்ன இருக்கோ அதை கம்ப்ளீட்டாக மேப் பண்ணுது. இது கிட்டத்தட்ட எப்படின்னா, நம்ம வவ்வால்லாம் சவுண்டு வச்சு இடத்த கண்டுபிடிக்குதுல்ல, ஒரு எக்கோ லொக்கேஷன் ஒரு இதை வச்சு, அதே மாதிரி டெக்னாலஜி தான். ஆனால் இது லேசர் வச்சு. ஆனால் இலான் மஸ்க்கு இந்த டெக்னாலஜி பிடிக்கல. மனுஷங்க எல்லாம் கண்ணை வச்சு தானே பார்க்குறோம், அப்போ எதுக்கு வெறும் கேமரா இருந்தால் போதுமே அப்படின்னு தான் அவர் நினைக்கிறாரு. இன்னொன்று, இந்த லேசர் வச்சு பண்ணுறதுனால காஸ்ட் எல்லாம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் இந்த காஸ்ட்டை குறைக்கிறதுக்காக கேமரா போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, எந்த டெக்னாலஜி ஜெயிக்கும்னு இனிமேல் பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். ஆனால் இது இந்தியாவுக்கு வருமா? வந்தால் ஜெயிக்குமா? என்ன சார் சொல்கிறீங்க, நம்ம ஊரில் டிராஃபிக் பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு தானே கேட்குறீங்க. நடுவில் மாடு வந்து நிற்கும், ரிக்ஷாக்காரர் வருவார், ஆட்டோக்காரர் வருவார், எல்லாரும் தாறுமாறாக ஓட்டுவாங்க. அப்போ இந்த self driving காரால் என்ன பண்ண முடியும்? வாஸ்தவம் தான், ஆரம்பத்தில் கஷ்டப்படும். ஆனால் ai என்ன பியூட்டினா, ஒவ்வொரு தப்பையும் பார்த்து பார்த்து கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நேரடியாக போய் மோதி பார்த்து தான் கற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. டிராஃபிக் கேமராவை பாரு, அது ஒரு பத்து நாள் பாரு, அப்புறம் அதுலேருந்து நீ என்ன கற்றுக்கிட்டேங்கிறத சொல்லு, அது அப்புறம் அதை நாங்கள் மேலே திருத்துறோம், ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு காலத்தில் நம்மளோட ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எப்படி சார் ஜிபிஎஸ்லாம் இங்கே வரப்போகுது அப்படின்னு தானே நம்மளாம் நினச்சோம். இப்போ ஜிபிஎஸ் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. அதே மாதிரி தான் இதுவும் வரும்.
ஆனால் பெங்களூர் டிராஃபிக்கு, சென்னை டிராஃபிக்கு அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. ஆரம்பத்தில் நம்ம ஆளும் ஓட்டிக்கிட்டு செல்ஃப் டிரைவர் டிரைவர்லெஸ் காரும் ஓட்டுச்சுன்னா நிறைய பிரச்சனை வரும். ஏன்னா நம்மளே போய் இடிச்சுட்டு அங்கே தான் அங்கே driverless car தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆள் போயிட்டே இருப்பான். ஆனால் இடித்த கார் சும்மா விடாது. லைசன்ஸ் எல்லாம் நோட் பண்ணிவிட்டு அந்த நேரத்துலேயே போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டோம். நீ எப்போ இடித்த, எப்படி இடித்த எல்லாம் அந்த கேமரால பதிவாயிடும். அவ்வளோ சீக்கிரம் தப்பிச்சிட முடியாது. சரி, டிரைவர் ரிஜிஸ்ட்ரேஷன் எங்கே அப்படின்னு நம்ம போலீஸ்கார அதை ஓரம் கட்ட முடியாது. ஏன்னா எல்லா பேப்பரும் அதுக்கிட்ட பக்காவாக இருக்கும். லஞ்சம் கேட்டால் அதுவும் கேமரால பதிவாயிடும். நம்ம ஓட்டுறோமோ இல்லையோ, இதை வாங்கி நம்ம டாக்ஸி சர்வீஸ் மாதிரி ஒன்று விடலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் இன்சூரன்ஸ் காஸ்ட் அதிகமாக இருக்கலாம். ஆனால் போக போக குறைஞ்சிடும். ஏர்போர்ட்டில் போய் எங்கள் மாமாவை போய் பிக் பண்ணோம் அப்படின்னு நம்ம வந்து ஹஸ்பண்ட்கிட்ட அழுத்துக்கவே வேண்டாம். உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறதுக்கு பதிலாக உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுங்க. அதுவே பிக்கப் பண்ணிட்டு வந்துடும். அப்புறம் ஸ்விக்கிக்கு என்ன வேலை, அதுவே எல்லாமே வாங்கிட்டு வந்துடும். driverless car அப்படின்னு நம்மளோட கற்பனையை நம்ம லிமிட் பண்ணிக்கவே வேண்டாம். நாளைக்கு டிரைவர்லெஸ் ஸ்கூட்டி வரலாம், டிரைவர்லெஸ் ஆட்டோ வரலாம். என்ன கஸ்மாலம் வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா அப்படின்னு யாருமே திட்ட மாட்டாங்க, காரே திட்டும். டிரைவர்லெஸ் சைக்கிள் கூட வரலாம். ஏன் டிரைவர்லெஸ் தேர் கூட வரலாம். கஷ்டப்பட்டு கோயில் திருவிழாவை தேர் இழுக்க வேணாம், அதுவே அங்கங்கே நின்று நின்று வரும். டிரைவர்லெஸ் ஜானவாச கார் வந்தால் எப்படி இருக்கும்? சர்வீஸ் டைம் ஆனால் அதுவே சர்வீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடும். ஆஹா, என்ன ஜாலி. என்ன சமாதானம் சொன்னாலும் சரி சார், பெங்களூர் சென்னை டிராஃபிக்லாம் சமாளிக்கவே முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் கார் பறக்க கூட பறக்கலாம். நான் விளையாடுறீங்களா என்ன சார், வாய்க்கு வந்தபடிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். இதோட கற்பனையை நம்ம ஏற்கனவே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே பண்ணியாச்சு. புஷ்பக விமானம் இருக்கும்போது புஷ்பக கார் இருக்கக்கூடாதா? ஈடி அந்த எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் படத்தில் சைக்கிள் திடீர்னு மேலே பறக்கும். நம்ம அஞ்சலி படத்தில் கூட அதை காட்டுவாங்க. அதே மாதிரி நடக்க வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ராஜமௌலி கற்பனை பண்ண மாதிரி தேவசேனாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு உங்கள் கார் வானத்தில் பறக்கிறதுக்கு கூட சான்ஸ் நிறைய இருக்குது. அப்படி நடந்ததுன்னா அப்போவாது மறக்காமல் வந்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சரியா? ஓகே, மீண்டும் சந்திப்போம். சந்திக்கும் வரை காந்தன் அன்புடன்.